Hi everyone, good evening. Happy Women's Day. Happy Women's Day சொல்லி விஷ் பண்ண வேண்டியிருக்கு, because International Women's Day March 8th. First Women's டேயோட லைட்டான அதோட இன்ட்ரடக்ஷன் கொடுத்துடலாம். விமென்ஸ் டேங்கிறது it was first observed in 1911 itself. அதை அப்சர்வ் பண்ண ஆரம்பிச்சாச்சு. மார்ச் இதில் பண்ணாங்க. பட் அஃபிஷியலாக செட் பண்ணது மார்ச் 8, 1913இல், 13 1913இல் it was first அஃபிஷியலாக செட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் யுனைடெட் ஸ்டேட்ஸில் தான் 28 பிப்ரவரி வந்து அவங்க விமென்ஸ் டே அப்சர்வ் பண்ணாங்க. அது எதை என்ன பர்பஸ்க்காக அப்சர்வ் பண்ணாங்கன்னா, சோஷியலிஸ்ட் பார்ட்டி ஆஃப் அமெரிக்கா, அது ஃபார் what purpose அப்படிங்கிறதுனா, கார்மெண்ட் ஒர்க்கர்ஸ், இப்போ இங்கெல்லாம் கூட சில ஃபிலிம்ஸ் எடுத்தாங்க, கார்மெண்ட் ஒர்க்கர்ஸ்லாம் வந்து எப்படி அந்த ஷாப்பில் அவங்களுக்கு என்ன மாதிரி ட்ரீட்மெண்ட் நடக்குது, அது ஒரு விதமான ஹாரஸ்மெண்ட் தான், ரொம்ப பனிஷ்மெண்ட் மாதிரி அது. அதெல்லாம் வந்து அதை கரெக்ட் பண்ணுறதுக்காக அவங்க என்னென்ன கண்டிஷன், அவங்க ஒர்க்கிங் கண்டிஷன் எப்படி இருக்குன்னு இங்கே வந்த ஃபில்ம் மாதிரி அப்போவே, அதாவது 1913லேயே நியூயார்க்கில் அவங்க கார்மெண்ட் ஒர்க்கர்ஸோட ஸ்ட்ரைக்கை நியூயார்க்கில் அவங்க செஞ்சதை சோஷியலிஸ்ட் பார்ட்டி ஆஃப் அமெரிக்கா வந்து அதை டெசிக்னேட் பண்ணி அவங்க இந்த ப்ரொட்டஸ்ட், விமென் ப்ரொட்டஸ்ட்டை வந்து அவங்க எடுத்து அதை அவங்க ஒர்க்கிங் கண்டிஷனுக்காக அவங்க செஞ்ச அந்த ப்ரொட்டஸ்ட்டுக்கு அவங்க ஆனர் பண்ணுறதா விமென்ஸ் டே சொன்னாங்க. பட் எப்போ ரெக்கக்னிஷன் கிடச்சது இந்த இன்டர்நேஷ்னல் விமென்ஸ் டேக்கு, எப்போ ரெக்கக்னிஷன் கிடச்சதுன்னா 1977இல் ஃபஸ்ட் எமர்ஜ் ஆனது இந்த விமென்ஸ் டேங்கிறது அஃபிஷியலாக கரெக்டாக ஃப்ரம் that டே வந்து ரெகுலராக இது ஒரு ஃபார்மேட் மாதிரி ஆச்சு. அது இந்த விமென்ஸ் டேலாம் என்ன பர்பஸ்க்காக ஃபஸ்ட்டு ஒரு இதுன்னா, இந்த லேபர் மூமெண்ட்ஸ்க்காக தான். லேபர் மூமெண்ட்ஸ் வந்து 20th சென்ச்சுரியிலேருந்து நார்த் அமெரிக்காலேயும் அக்ராஸ் யூரோப்லேயும் இந்த இதெல்லாம் கொஞ்சம் அவங்களுக்கு சிவியராக இருக்குவாங்க அவங்க கண்டிஷன்ஸ்லாம். அதுக்காக இங்கே அந்த இதை ஃபஸ்ட்டு அவங்க ஆரம்பித்தாங்க. அவங்களோட ப்ரொட்டஸ்ட், அவங்களோட இதை காட்டினாங்க. அவங்க சரியாக அவங்களுக்கு இது இல்லை, அதில் ஒப்புதல் இல்லை அப்படின்னு சொல்லி காட்டின இதுலேருந்து ஃபாலோ பண்ணி 1977 ஆன்வர்ட்ஸ் இது கரெக்டாக ரெகுலராக இது ஒரு இதாக போச்சு. அதனால தான் இன்றைக்கி இந்த அயன் லேடி ஆஃப் தமிழ்நாடு அவங்கள இது பண்ணுவோம். ஏன்னா நம்ம எல்லாருக்குமே விமன்ஸ் டேன்னு ஒன்று ஸ்ரீமதி இந்திரா காந்திஜி ஞாபகம் வரும். தென் அம்மா. ஏன்னா இவங்களுக்கே அவங்க ரோல் மாடலுங்கிறப்போ அயன் லேடி, அவங்கள மாதிரி இருக்கணும், போல்டாக இருக்கணும் எல்லாத்துக்கும். ஏதாவது ஒரு இடத்துல நமக்கு சரியாக இல்லை, நம்மளை சரியாக ட்ரீட் பண்ணல, நமக்கு அந்த இடத்துல ப்ளசண்ட்டாக இல்லை, ஒரு ஸ்மூத்தாக கரெக்டாக நம்ம அகாமடேட் ஆக முடியலங்கிறப்போ இம்மீடியட்டாக நம்மளோட இதை காட்டுறதுக்காக தான் அந்த ப்ரொட்டஸ்ட் வந்து பீயிங் அப்சர்வ். இப்போ எல்லாரும் ஹாப்பி விமென்ஸ் டேன்னு நம்ம பாலிட்டிஷியன்ஸ்லாம் விஷ் பண்ணுறாங்க. இது ஹாப்பி விமென்ஸ் டேன்னு எப்படி விஷ் பண்ணிக்க முடியும்? ஏன்னா என்றைக்கு எவ்வளோ செஞ்சுரிஸ் மாறினாலும் ப்ரொட்டஸ்ட்டும் இருந்துகிட்டே இருக்குது அவங்களோட ஒர்க்கிங் கண்டிஷனுக்கு. அதோட ப்ரொட்டஸ்ட் பண்ணுறவங்களுக்கு இன்னும் ப்ரொடெக்ஷனும் இல்லாமல் தான் இருக்குது எந்த ஒரு இதுக்குமே. இப்போ ஒரு விமன்கிறவ அவளோட சேர்ந்தது தான் ஒரு சைல்டும். அது எந்த சைல்டாக இருந்தாலும், இப்போ கேர்ள் சைல்டு தான் அப்யூஸ் பண்ணியிருக்காங்கங்கிறது மட்டும் நம்ம சொல்ல முடியாது. எந்த சைல்டாக இருந்தாலும் சில்ட்ரன் are being abused. இங்கே எந்த ஒரு டேயும் நம்ம என்ன வந்து சிக்னிஃபிகன்ஸே இல்லை. ஏன்னா ஹாப்பியாக கொண்டாட வேண்டியது எல்லா இதுவுமே. பட் அது ஒன்றுமே வந்து நம்ம செலிப்ரேட் பண்ண முடியல. அந்த டேயோட சிக்னிஃபிகன்ஸே இன்னும் we are not getting that meaning of the day. எந்த ஒரு டேக்கும் இல்லை. இப்போ நடந்த, நான் அன்னைக்கு வந்து ஜார்க்கண்டில் ஒரு ஃபாரின் பைக்கர் அவங்களுக்கு நடந்த இன்சிடெண்ட்டை நான் வந்து அன்றைக்கி பேசினேன். இந்த இன்சிடென்ட்ஸ்லாம் அகைன் அண்ட் அகைன் அதுலேயே சொன்னேன். டெய்லி டே டு டே லைஃப்லேயே இது அங்கே ஒன்று இங்கே ஒன்று இப்படியே நடந்துகிட்டே இருக்குது. நமக்கு தெரிஞ்சு நம்ம இதுலேயே சரௌண்டிங்லேயே நடக்குதுன்னா இன்னும் ஃபுல் இது அதான் ஒன் இயர்க்கே எவ்வளவு ரிப்போர்ட்ஸ் வந்திருக்குங்கிறத அன்றைக்கி அந்த இதில் படித்தோம். ரொம்ப அசிங்கமாக இருக்குது. அந்த குழந்தையோட இதுக்கு உடனே எல்லாரும் சும்மா ஒரு கண்டோலன்ஸை கொடுத்து எல்லா பார்ட்டிஸும் வேக வேகமாக கொடுக்குறாங்க, அதுக்கு காம்பன்சேஷன் கொடுக்குறாங்க. ரிலீஃபுங்கிறது இங்கே வந்து வெள்ளத்துக்கு கொடுக்குறதும் ஒன்றா தான் இருக்குது, இந்த மாதிரி விஷயத்துக்கு கொடுக்குறதும் ஒன்றா தான் இருக்குது. எப்பவுமே இந்த விஷயங்களுக்கு ரூட் காஸ் என்னங்கிறத பார்த்து அது எராடிகேட் பண்ணுறதே கிடையாது பாலிட்டிஷியன்ஸ். அதுக்கு உண்டான ஸ்டெப் எடுக்கிறது இல்லை. அப்போ இது என்ன அர்த்தம்? இது அப்படியே டெய்லியே இது அங்கங்கே நடந்துகிட்டு இருந்தா போயிட்டே இருக்கலாம். அவங்க வந்து அங்கங்கே ஒரு சிம்பத்திக்கு வந்து பேசிட்டு போகலான்னா, இன்றைக்கி வந்து டிபார்ட்மெண்ட்டில் கூட எல்லா அவங்களோட ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் எல்லாத்தையும் ப்ரெஸ் மீட்டில் கொடுத்தாங்க. நாங்கள் எல்லாத்துக்கும் ஆக்ஷன் எடுக்கிறோம், சிவியராக பண்ணிகிட்ருக்கோம், வச்சிட்ருக்கோன்னு. பட் இதில் வந்து ஜுடிஷியலாகவும் இதுக்கு ஒரு சிவியர் பனிஷ்மெண்ட் கொடுக்கணும். அதுக்கு தான் இவங்கெல்லாம் செய்யணும். யார்? பாலிட்டிஷியன்ஸ். பட் அவங்க அதுக்காக யாருமே செய்கிற மாதிரி இல்லை. வேக வேகமாக எல்லாரும் நம்ம மிஸ் ஆகிடக்கூடாது, இதில் வந்து கண்டலன்ஸ் அந்த இவங்களுக்கு ஒரு கன்சோல் பண்ணுற இதுக்கு கொடுக்குற சில ஸ்டேட்மெண்ட்ஸ் இருக்கு இல்லையா, வார்த்தைகள்லாம், அதை கொடுக்கறதுல வேக வேகமாக அது எவ்வளவு கொடுக்குறாங்கங்கிறது தான் பார்க்குறாங்களே தவிர நிஜமான கன்சர்ன் இருந்தால் எப்போவோ எந்த கவர்மெண்ட்டாக இருந்தாலும் இதுக்கு ஆக்ஷன் எடுத்துருக்கணும். சிவியராக பனிஷ்மெண்ட். இந்த மாதிரி க்ரைம் ரேட்டை வந்து க்ரைம்ங்கிறதே நடக்கக்கூடாது. பட் அந்த க்ரைம் ரேட்டை கட் பண்ணுறதுக்காவது கொஞ்சம் கொஞ்சமாக கட் ஆஃப் பண்ணுறதுக்காவது பார்க்கலாம். அதுவும் இல்லை, இன்னும் ஜாஸ்தியாக தான் ஆகிட்டுருக்குது. எந்த ஒரு கவர்மெண்ட்டுங்கிறத விட எல்லா பாலிட்டிஷியன்ஸும் இதுக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்கணும். இவங்க வந்து போதைப்பொருள் இதை வந்து இன்னைக்கு உட்காந்து சொல்கிறாங்க, ப்ரெஸ் மீட்டில் வந்து சொல்கிறாங்க. பட் என்ன கேட்டால் இது எல்லாம் எங்கே போய் இது பண்ணணும்? இது எல்லாருமே இந்த பெரிய ஒரு கேங்கு, இந்த கேங் ஒரு நெட்வொர்க் மாதிரி இருக்குது. இந்த நெட்வொர்க்கில் அவங்க யாரை டார்கெட் பண்ணுறாங்கன்னா எஜுகேஷனல் இன்ஸ்டிடியூஷன்ஸில் தான் டார்கெட் பண்ணுறாங்க. அது கீழ் மட்டமாக சின்ன ஒரு இதில் இருந்து எல்லாரையுமே டார்கெட் பண்ணுறாங்க. எஜுகேஷனல் இன்ஸ்டிடியூஷன்ஸில் எஜுகேஷன் போகுதோ இல்லையோ, அது வெளியில் இருக்கிற இது எல்லாருமே அங்கே வர்ற குழந்தைங்கள மெயினாக அவங்க ஃபாலோ பண்ணுறதே இந்த மாதிரி ஒன்றா கிட்னாப்பிங், இல்லை அப்யூசிங், இல்லை இது இந்த மாதிரி நடந்துகிட்டே இருக்குது. சில்ட்ரனுக்கு மேலே நடக்கிற இந்த மாதிரி க்ரைம்ஸ் வந்து ரொம்ப ஜாஸ்தி ஆகுது. இங்கே யாருக்குமே ப்ரொடெக்ஷன் இல்லை. அந்த ஜார்க்கண்ட் பைக்கர் கூட அவங்க ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லிட்டு போனாங்க. இங்கே இந்தியாவில் இது எனக்கு இந்த இன்சிடெண்ட் நடந்தது கூட ஒரு பெரிய இது கிடையாது. பட் நிறைய பார்த்து ரசிக்க வேண்டிய நடந்தது பெரிய இது கிடையாதுங்கிறத விட எனக்கு சரியாக அந்த வேர்ட்ஸ் சொல்ல தெரியல. பட் இதை வந்து இது இல்லைன்னா இந்த ட்ரிப்பு வந்து நல்லா இருந்தது, என்ஜாயபிளாக இருந்தது, நல்லா இருந்தது. நிறையா உங்களுக்கு வந்து இங்கே பார்க்க வேண்டிய இது இந்தியாவில் நிறைய விஷயங்கள் இருக்குது, கல்ச்சர் நல்லா இருக்குங்கிறத அவங்க சொல்லிட்டு போனாங்க. பட் இதுதான் கல்ச்சரோட சேர்ந்து இப்போ இந்த கல்ச்சர் வருது. போதைப் பொருளை வந்து நான் வேற எங்கேயோ போகிறேன்னா எனக்கு ஒரு இதில் டென்ஷனாக இருக்கு இல்லையா நமக்கெல்லாம். அதாவது பார்க்குறப்போ ஒவ்வொரு அம்மாங்கிற ஒரு லேடிக்கே அவளோட இது ரெஸ்பான்சிபிலிட்டி என்னன்னா, இந்த மாதிரி குழந்தைங்களை அப்யூஸ் பண்ணிட்டே இருக்கிறப்ப அவங்களுக்கு நம்ம எஜுகேட் பண்ணணும். முன்னாடி டச் மட்டும் சொன்னாங்க, பேட் டச், குட் டச், அப்புறமா டோன்ட் டச்சுங்கிறது சொன்னாங்க. யாருமே தொடக்கூடாது, குழந்தைங்களை எதுக்கு தொடணும் அப்படிங்கிறது. அதுக்கப்புறம் இப்போ என்ன சொல்கிறோன்னா, குழந்தைங்க பிடிவாதம், அது வேணும் இது வேணும், அது மேலே ஒரு ஃபேண்டசி, இது மேலே ஒரு ஃபேண்டசி, அதுக்காக போயிடுறது. ஒரு குழந்தைங்க ஈஸியாக பெயிட்டு, அதாவதுன்னா ஈஸியாக பெயிட் என்ன சின்ன சின்ன சாதாரண நமக்கு வேணால் அது அல்பமாக இருக்கிற மாதிரி இருக்கும். பட் அவங்களுக்கு ஒரு சின்ன இது பொருள் கூட அவங்க வீட்டில் கிடைக்கலன்னா அது வெளியில் கிடைக்கலன்னா போயிடுறாங்க, ட்ராப் ஆயிடுறாங்க. அவங்க தான் ட்ராப் ஆகி விழுந்துடுறாங்க. அதனால் யார் கூப்பிட்டாலும் எங்கேயும் போகக்கூடாது அப்படின்னு சொல்லணும். அது பாப்பாவாக இருந்தாலும் தம்பியாக இருந்தாலும் நம்ம அதான் சொல்லணும். யாருமே குழந்தைங்க அவங்க தெரிஞ்சவங்களாக இருந்தாலும் போகாத. ஒருத்தங்க நம்ம தெரிஞ்சவங்களாக இருந்தால் கூட, அது லேடியாக இருந்தாலும் ஜென்ஸாக இருந்தாலும் யாரோடையும் நீ ஃபாலோ பண்ணாத, அம்மா சொல்லாமல் போகாத, அப்பா சொல்லாமல் போகாத அப்படிங்கிறத நம்ம டீச் பண்ணணும், எஜுகேட் பண்ணணும். அது ரொம்ப ஒரு பேத்தட்டிக்காக போயிட்டுருக்கு. இவங்க அதான் சிம்பத்தி வேகமாக போய் நான் ஃபஸ்ட்டு சொல்லிட்டேன்னா நீ ஃபஸ்ட்டு சொல்லிட்டியா, அவன் சொன்னானா இவன் சொன்னானா, ஓட் பேங்க், ஏன்னா நியரிங் எலெக்ஷன் இல்லையா. ஆனால் இந்த க்ரைமுக்கு வந்து சரியான பனிஷ்மெண்ட் இன்னும் சிவியர் பண்ணுறது இல்லை. இதோட சிவியர் ஜாஸ்தி பண்ணாதான் அதை வந்து நம்ம எராடிகேட் பண்ண முடியும், இல்லைன்னா பண்ண முடியாது. அதே மாதிரி போதைப்பொருள் கடத்துறவனை கடத்திட்டு வர்றவனை விட்டுறது, லுக் அவுட் நோட்டீஸ் கொடுத்தா அங்கே போய் கிழிக்க கூட தைரியங்கிறாங்க. அதெல்லாம் தைரியம், அது ஒரு விமன், தைரியமான விமனாக காட்டுறாங்க. பட் நம்ம வந்து வெளியில் அங்கங்கே விற்கிறவனை பிடிக்கிறோம். அவனை பிடிச்சா மட்டும் ஆச்சா, அவனுக்கு யார் கொடுக்குறா, அது எங்கேருந்து வருது, அந்த ரூட் காசை தானே எடுக்கணும். அதான் நான் வந்து இது சொல்கிறேன். ஏன்னா எஜுகேஷனல் இன்ஸ்டிடியூஷன்ஸை நடத்துகிறவங்கெல்லாம் இதுவும் பார்த்துக்கணும், அவங்களையும் வந்து என்கொயரி பண்ணணும். ஏன்னா எவ்வளோ எஜுகேஷனல் இன்ஸ்டிடியூஷன்ஸில் ஏன் சூசைட் பண்ணிக்கிறாங்க குழந்தைங்க, அது எஜுகேஷன், அந்த சிஸ்டம் ஆஃப் எஜுகேஷன் மட்டும் ப்ரெஷர் இல்லை, வேறு ஏதோ சம்திங் எல்ஸ் அதெல்லாம் போயிட்டுருக்குங்கிறத நிறைய வீடியோஸில் நான் சொன்னேன். அது எல்லாத்தையும் ஃபைண்ட் அவுட் பண்ணணும். எல்லாத்துக்கும் ஒரு என்கொயரி கமிஷன் போடணும். அந்த என்கொயரி கமிஷனில் வந்து அவங்க கரெக்டாக நடந்துக்கிறாங்களா, அவங்களுக்கு ஏதாவது கொடுத்து அதை ஆஃப் பண்ணிடுறாங்களாங்கிறதும் பார்க்கணும். எல்லாமே வாட்ச்வேர்டாக இருக்கணும். இந்த குழந்தையை இவ்வளவு தூரம் பண்ண அந்த ஒரு அசிங்கத்தை பண்ணது மட்டும் இல்லாமல் அதை கொலையும் பண்ணி அதை எப்படி ஒரு ட்ரைனேஜில் தூக்கி போட்டு அதெல்லாம் பார்க்குறப்போ எவ்வளோ ஒரு, அதான் ஹாப்பி விமென்ஸ் டேன்னு எல்லோரும் இன்றைக்கி சொல்லிட்டாங்க. நேற்று எல்லோரும் கண்டோலன்ஸ் கொடுத்தாங்க, இன்றைக்கி வேகமாக விமென்ஸ் டேக்கு விஷஸ் பண்ணுறாங்க. இந்த விஷஸ்ங்கிறதே ஒரு அபத்தமாக இருக்குது. ஏன்னா ஒரு பக்கம் விமனுக்கு சில்ட்ரனுக்கெல்லாம் ப்ரொடெக்ஷனே இல்லாமல் இன்னொரு பக்கம் ஹாப்பியாக இருங்கன்னு சொல்லி நம்ம வாழ்த்துவோம், நாரி சக்தி, விமன் பவர் எல்லாம் சொல்கிறதுல என்ன அர்த்தம் இருக்குது? ஒன்றுமே இல்லை. ரிசர்வேஷனை தான் சொன்ன, ரிசர்வேஷன் பில்லை பாஸ் பண்ணுறதுலையோ இல்லை அவளுக்கு எல்லாம் பெரிய ஆனர் பண்ணுறதுலையோ ஒரு அவார்டு கொடுத்து ஆனர் பண்ணுறதுலையோ இதாகாது. அப்புறம் இன்னொரு பக்கம் எனக்கு இந்த விமன் மட்டும் நம்ம அவங்க மென் ஃபோக்கை மட்டும் நம்ம ப்ளேம் பண்ணாமல் நம்ம கையிலையும் இருக்குது, விமன் கையிலையும் நிறைய விஷயங்கள் இருக்குது. இங்கே நிறைய பேருக்கு விமனுக்கு அவளுக்கு ஒரு பையன் பிறந்தாதான் அது ஒரு ப்ரெஸ்டீஜாக நினைக்கிறா. இப்போ கொஞ்சம் மாறி இருக்காங்கிறது கூட இன்னும் தெரியல. அதுக்காக தான் அவங்க தொட்டில் குழந்தை இது கொண்டு வந்தாங்க. ஏன்னா பெண் சிசு அந்த குழந்தைய வந்து பிறக்கிறப்பவே கொலை பண்ணுறது இருக்குது. ஆனால் அது பரவாயில்ல போல இருக்குது, இந்த மாதிரி கொலை பண்ணுறதை விட அது ஏன்னா எவ்வளவு கொடூரமாக இருக்குது இதெல்லாம் பார்க்குறப்போ, அதுக்காக அது பரவாயில்லன்னு சொன்னேன். அதுக்காக அவங்க அந்த தொட்டில் குழந்தை ஸ்கீம் கொண்டு வந்தாங்க. அப்புறம் குழந்தைங்க, பெண் குழந்தைங்க ஸ்கூலுக்கு வந்து விதவுட் எனி இன்ட்ரப்ஷன் வரணும் அப்படிங்கிறதுக்காக சைக்கிள் கொடுத்தாங்க, எல்லாம் கொடுத்தாங்க. பட் விமனோட இது ரோல் இன்னும் என்னன்னா, நீங்கள் வந்து ஒரு பையன் பிறந்தாதான் நமக்கு ஒரு, ஏன்னா அப்போ தான் அவங்களுக்கு இன்லாஸ் வீட்லேயும் ஒரு பெரிய இது கிடைக்கிது, மரியாதை கிடைக்கிது. அதோட பையனை வந்து தான் ரொம்ப இது. அதே மாதிரி பையன் பண்ணுற தப்பையுமே நிறைய அம்மா வந்து சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிடுறீங்க.
நான் வந்து மென்ஷன் பண்ண எனக்கு இது இல்லை, பட் நான் இப்போ ரீசண்டாகவே ஒரு இது இன்சிடெண்ட் வந்து பார்த்ததுல, அவங்க ஒரு லேடி, அவங்க ஏஜ்டு லேடி, பட் அவங்க பையன் பண்ண தப்ப ஆம்பளை பையன் தானம்மா, அப்படி தானம்மா இருப்பான், அந்த பொண்ணு மேல் தானம்மா தப்பு அப்படிங்கிறாங்க. இதை முதல்ல நம்ம எஜுகேட் பண்ணணும், விமனுக்கே எஜுகேட் பண்ணணும். நீங்கள் வந்து பையனையும் பொண்ணையும் ஏன் பிரிக்கிறீங்க? பொண்ணும் ஒன்று தான், பையனும் ஒன்று தான். எந்த குழந்தை பிறந்தாலும் அது ஒன்று தான். அது தலைவரோட சாங் வரும் இல்லையா, எந்த குழந்தையும் நல்ல குழந்தை தான் மண்ணில் பிறக்கையிலே, பின் நல்லவராவதும் தீயவராவதும் அன்னை வளர்ப்பதிலே. நம்ம வளர்க்குறதுல தான் இருக்குது. அந்த குழந்தை என்ன செய்யும், நம்ம எப்படி கொண்டு வரோமோ அதுதான். அந்த குழந்தைக்கு நம்ம எந்நேரமும் அது கேட்குறதையெல்லாம் செய்கிறது, நம்ம சக்திக்கு மீறி செய்கிறது. அது என்ன செஞ்சாலும் கேட்குறது இல்லை, அது யாரோட பழகுறதுன்னு கேட்குறது இல்லை, அது எப்படி போகுதுன்னு கேட்குறது இல்லை. படிப்பு படிப்பு படிப்பு, அவனை படிக்கிறதுக்கு விட்டுறணும், பெரிய இதுக்கு வரணும், அவன் இங்கே கூட இருக்கக்கூடாது, ஃபாரின் போயிடணும், எங்கேயாவது போய் செட்டில் ஆகி நல்லா இருக்கானா, அவன் எப்படி இருக்கான், அவனுக்கு என்ன மாதிரி ப்ரெஷர் இருக்குது, அவன் யாரோட பழகுறான், என்ன ரீசனுக்காக நம்மகிட்ட இப்படி நடந்துக்கிறான்லாம் பார்க்கறது இல்லை. இது எல்லாமே பார்க்கணும். குழந்தைங்கள ரொம்ப கவனமாக வளர்க்கணுங்கிறது அம்மாவோட ரோல் தான். அது அப்பாவோட ரோல்னு சொன்னால் கூட அம்மா தான் மேஜராக 90% மேலே அம்மாவோட ரோல் தான். அதனால் நீங்கள் வந்து ரொம்ப ஒரு என்னவோ பையன் பிறந்தவனை பெருமை, பொண்ணு பிறந்தா தப்புங்கிறது இல்லை. ரெண்டு குழந்தையுமே நம்ம வந்து ஒரே மாதிரி அதுக்கு எது எது வேணும், பேசிக்காக அது ஃபண்டமெண்டலாக என்ன தெரிஞ்சுக்கணும், அது என்ன எஜுகேஷனுங்கிறது முதல்ல அதுக்கு போகிறதுக்கு முன்னாடியே என்ன மாதிரி விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும், அது நம்மக்கிட்ட என்ன மாதிரி எதிர்பார்க்குது அந்த குழந்தை, அதோட சின்ன சின்ன டிஃப்ரென்ஸ் என்ன, அதோட இதில் வந்து பிஹேவியரில் என்ன மாதிரி டிஃப்ரென்ஸ் இருக்குங்கிறதை நம்ம டெய்லி அப்சர்வ் பண்ணுவோம். ஒரு குழந்தை ஃபஸ்ட்டு பிறந்து ஒரு வருஷம் வரைக்கும் அது நடக்கிற வரைக்கும் மட்டும்தான் எல்லோரும் பார்க்குறோம். அதுக்கப்புறம் அதை அப்படியே விட்டுடுறோம். வெளியில் விட்டாலுமே நம்ம பக்கத்தில் தானே போகுதுன்னு பார்க்குறோம். இல்லை, அந்த குழந்தை வாசப்படியை தாண்டுனா கூட நம்ம கண்ட்ரோலில் தான் இருக்கணும். எங்கே இருக்குங்கிறது கேட்கணும் குழந்தைய. அப்படியே விட்டு பக்கத்தில் தானே எல்லோரும் தெரிஞ்சவங்க தானே நினைக்கிறது எவ்வளோ பெரிய தப்புங்கிறது ரொம்ப இப்போல்லாம் தெரியுது. அதுக்காக வீட்டுக்குள்ளேயே வச்சுக்கவும் முடியாது எந்த குழந்தையும். எல்லா குழந்தையுமே வெளியிலையும் போகணும். முன்னாடி மாதிரி ஒவ்வொரு வீடும் பெரிய தனி வீடாக இல்லை, ஒரு பெரிய சுற்றி இடம் இல்லை குழந்தைங்களுக்கு. அவங்க எந்நேரம் ஜெயில் மாதிரி உள்ளேயே அடைஞ்சிருந்தால் அவங்களுக்கு நிறைய மைண்டில் ஒரு இது வருது, கோபதாபம்லாம் நிறைய இருக்குது. அதனால் அந்த குழந்தைங்களை நம்ம வந்து எப்படி நம்ம கூடுமான வரைக்கும் அவங்களுக்கு எஜுகேட் பண்ணணுங்கிறது தெரிஞ்சு நம்ம கண்ட்ரோலில், நம்ம விசினிட்டிலேயே, ஐ விசினிட்டிலேயே வச்சு நிறைய விஷயங்கள் சொல்லி கொடுத்து அதுக்கப்புறம் இது. அதே மாதிரி பையனாக இருந்தாலும் அவன் தப்பு பண்ணால் கண்டிக்கணும். இல்லையா நமக்கு சரிப்பட்டு வரலையா தனியாக தண்ணி தெளித்து அனுப்பிடணும். அதை நம்மளும் வச்சுக்கிட்டு இந்த காலத்தில் அப்பா அம்மா பேச்சும் கேட்குறதில்ல, அப்பா அம்மாவே போட்டு தள்ளுற பிள்ளைங்களும் இருக்காங்க. இதெல்லாம் என்னைக்கு மாறப்போகுது? இந்தியன் கல்ச்சருங்கிறது ஒரு பெரிய ஒரு ரொம்ப இதாக நம்ம எல்லாரும் மிச்ச ஃபாரினர்ஸ் கூட நம்மளை அட்மையர் பண்ணுற ஒரு கல்ச்சராக இருந்தது. இப்போ அந்த கல்ச்சர் கூட இல்லை, இப்போ அதுவும் போச்சு. மரியாதையே இல்லை, பேரண்ட்ஸ்க்கு மரியாதை கிடையாது. ஏன்னா மரியாதை கொடுக்கணும், நான் என்ன இதுவா உன்னோட ஃப்ரெண்டு மாதிரி தான், உனக்கு என்ன மரியாதை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறத நம்மளும் அது என்ன நம்ம நல்லா வளர்ந்துருச்சு, நிறைய சம்பாதிக்கிறான் அப்படின்னு நினச்சிட்டு விட்டுறோம். நம்ம என்றைக்கும் நம்ம தான், அதான் அப்பா அம்மா சொல்கிறத குழந்தைங்க கேட்கணும். அது எத்தனை வயசானாலும் கேட்கணுங்கிறது இருக்கணும். அது இல்லை குழந்தைங்கள அதே மாதிரி தலைவரோட இன்னொரு சாங் வந்து நான் இதில் சொல்லியிருந்தேன். அப்போ இந்த நாங்குநேரி இன்சிடெண்ட் போது ஒன்று சொல்லியிருந்தேன், அந்த இதில் ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேன். கிளி போல பேசு, இளங்குயில் போல பாடு, மலர் போல சிரித்து நீ குரல் போல வாழு அப்படின்னு சொல்லியிருந்தார். எவ்வளோ அழகாக ஒரு குழந்தைங்க வளர வேண்டிய குழந்தைங்கள நம்ம சமுதாயத்தில் இருக்கிற இந்த மாதிரி போதை இதெல்லாம் வந்து எவ்வளோ கண்ணு மண்ணு தெரியாமல் எல்லாருக்கும் அந்த போதையால் அவங்க கோபம்லாம் அவ்வளோ வந்து ஆவேசம் வந்து என்ன செய்கிறோம்னே தெரியாமல் அடித்து பிடுங்கிறது, இல்லை அடித்து கொலை பண்ணுறது, இல்லை அவங்களோட வெறி. அதான் சொன்னேன், மிருகம்னு சொன்னால் கோபம் வருது மனுஷனுக்கு. பட் அவன் நடந்துக்கிற விஷயம் எல்லாமே அவன் பிஹேவியரே வந்து மிருகம் மாதிரி தான் இருக்குது. அது எந்த மிருகமாக இருந்தாலும், மிருகம் கூட பரவாயில்ல, சில மிருகம்லாம் வந்து ஒரு டைகரை பற்றி நான் பேசணும்னு நினச்சிட்டு இருந்தேன். டைகர் வந்து ஒரு டீர் வந்து அது ப்ரெக்னெண்ட்டாக இருந்தால் அந்த டீரை அடிக்காதான், அதுக்கு கூட ஒரு இது இருக்குது. இந்த மாதிரி ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் அது கூட மைண்டில் வச்சுருக்கு. நம்ம மிருகம்னு சொல்கிறோம், அதுக்கு இருக்கிற அந்த ஒரு சில விஷயங்கள் கூட அது கண்டிஷன் தன்னோட மைண்ட் செட்டில் வச்சுருக்கிறது கூட மனுஷனுக்கு இல்லை. யாராக இருந்தாலும் போதையை போட்டால் எல்லாம், அது எந்த போதைன்னு நிறையா மாறிப்போச்சு, நிறையா இருக்குது. புதுசு புதுசாக பேர், கலர் கலராக பேர், ஜிகு ஜிகுன்னு பேர் வச்சா அப்புறம் எங்கே இருந்தது? எப்படியோ ஆக மொத்தம் அது ஒரு மட்டமான வஸ்து. அதை சாப்பிட்டு தான் இவன் எல்லாத்தையும் மறக்கணும் அப்படின்னா அவனோட ப்ரெஷரை மறக்கிறதுக்கு அது சாப்பிட்டாதான்னா எவ்வளவு கேவலம். இந்த இடத்துல தலைவர் இன்னொரு, இன்னைக்கு அம்மாவுடைய இதே எதுக்கு வச்சுருக்கேன்னா விமென்ஸ் டேக்காக. பட் தலைவர் என்றைக்குமே எல்லா இடத்துலையும் அவரை கோட் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. அவர் வந்து போதைங்கிறது உனக்கு எதுக்கு இந்த மாதிரி போதையெல்லாம் வரணும்? சர்வீஸ் பண்ணி அந்த புகழ் கிடைக்குதே, நீ வந்து நல்லது செஞ்சால் உன்னை எவ்வளவு தூக்கி வச்சு கொண்டாடுறான், ஆனர் பண்ணுறான். அந்த மாதிரி இருக்கிற போதை அதுவும் ஒரு போதை தானே, புகழ் கூட ஒரு போதை தானே உனக்கு, அது மாதிரி இருன்னு சொல்லியிருந்தார். சிலர் குடிப்பது போலே நடிப்பார், சிலர் நடிப்பது போலே குடிப்பார்னு அந்த சாங்கில் வரும். அந்த மாதிரி ஒவ்வொரு இதுவும் இப்போ சினிமா நான் நிறைய விஷயம் சொல்லிட்டேன், எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. பட் விமன்ஸ் டேங்கிறது சொல்லணுங்கிற ஒரு விஷயம் சொல்லணுங்கிற இது இருக்கு இல்லையா? நிறைய விஷயங்கள் நான் சினிமாவும் முன்னாடியே சொல்லியிருக்கேன். சினிமாங்கிறத இவங்க என்னவோ அது என்டர்டெயின்மெண்ட்டுங்கிறது மட்டும் அதுவே ஒரு போதை மாதிரி வச்சுட்டாங்க. சினிமா இட்செல்ஃப் ஒரு போதையாக தான் இருக்குது. அதில் சாதிச்சு காட்டியிருக்காங்க. 5000 கோடி 10,000 கோடிக்கு அது செலவு பண்ணோம், ஹாலிவுட் ரேஞ்சில் எடுக்கிறோன்னு சொல்லிக்கிறான்.
நம்ம கல்ச்சரை சொல்கிறானா, நல்லது சொல்கிறானா, ஹீரோயிசம் எதில் காட்டுறாங்கிறது இல்லை, எல்லாம் வில்லனிசம் தான் இருக்குது. அதனால தான் மனுஷன்லாம் கூட வில்லனாகவே இருக்கான் எல்லா மனுஷனுமே. அது என்னைக்கு திருந்துதோ அன்னைக்கு தான் எல்லா டேயுமே சந்தோஷமான டே. ஒரு பக்கம் பொலிட்டிக்கல் எலெக்ஷன்ஸ் வருது, அதுக்கு வேக வேகமாக எல்லாரும் பார்க்குறாங்க, அதுக்கு என்ன செய்யலாம் இதை சொல்லிக்கிட்டே இருக்காங்க. எப்போ பாரு நாங்கள் சிவியராக ஆக்ஷன் எடுத்துட்டோம், சிவியராக ஆக்ஷன் எடுத்துட்டோம். அந்த ரெண்டு பேருங்கிறாங்க, அந்த ரெண்டு பேரை கொண்டு போய் கூண்டாஸில் போட்டால் என்ன, எதில் போட்டால் என்ன, 1 இயர் இருக்கான், அப்புறம் வெளியில் வந்துடுறான், அப்புறம் எப்படியாவது வந்துடுறான். அவனுக்கு பனிஷ்மெண்ட் சிவியர் பண்ணுங்கிறதான் லாஸ்ட் டைம் சொன்னேன். இங்கே கவர்னன்ஸ், என்னோட கவர்மெண்ட் ஃபார்ம் பண்ணால் அதை பண்ணுவேன், என்னோட கவர்மெண்ட் ஃபார்ம் பண்ணால் அங்கே பண்ணால் இதை பண்ணுவேன், இதை தான் சொல்லிகிட்டு இருக்காங்க. சேஃப்டி மெஷர்ஸ் எந்த காலத்துலையும் எடுக்கிறது இல்லை. சேஃப்டி மெஷர்ஸ் அப்ராப்ரியேட்டாக கரெக்டாக அது எடுக்கணும். சேஃப்டிங்கிறது எதுவுமே நடக்காமல் இருக்கிறதுக்காக எடுக்கணும். அதில் நிறைய லூப் ஹோல்ஸ் விடுறது. அப்புறம் எங்கேருந்து அவன் திரும்பி வெளியில் வந்துடுறான், வந்து திரும்பி பண்ணுறான். இதுக்கு சென்டென்ஸ் வந்து இன்னும் ஜுடிஷியலாக இது வந்து இது இவங்க கோர்ட்டில் இதுக்கு சரியான சென்டென்சிங் இவங்க பனிஷ்மெண்ட்டுங்கிறது கொடுக்கணும். அவங்க கொடுத்தாதான் இம்மீடியட்டாக ஹேங் பண்ணுறது, இல்லைன்னா சென்டென்ஸ் டு டெத் அப்படிங்கிறது சொல்லிட்டா அது முடிஞ்சு போனால் தான் நல்லாயிருக்கும். அப்படி செஞ்சாதான் அடுத்தது வராமல் இருக்கும். போதையும் அதே மாதிரி எல்லா இடத்தையும் எவன் கடத்துறானோ அவனை பிடிங்க, சும்மா இருக்கிறவனையெல்லாம் பிடிச்சிக்கிட்டு பிடிச்சிட்டோம் பிடிச்சிட்டோம் பிடிச்சிட்டோம்னு சொல்லாதீங்க. மக்கள் மேலே என்றைக்கு அக்கறை எல்லாருக்கும் இருக்கோ அன்றைக்கி தான் எல்லா நாளுமே ஒரு நல்ல நாளாக இருக்கும். இல்லைன்னா நரகாசுரனை கொண்ட நாள் தீபாவளி நாங்கள் கொண்டாட மாட்டோம்னு சொல்லி ஒருத்தர் சொல்கிற மாதிரி தான் எந்த நாளும் ஒரு நாளும் இல்லை, எல்லா நாளும் ஒரே நாளாக தான் இருக்குது. என்றைக்கும் எங்கேயாவது ஒருத்தன் இது மாதிரி நடந்துக்கிட்டே இருக்குது. இதை பார்க்குறப்போ கேட்குறப்போ பார்க்குறப்போ கஷ்டமாக இருக்குது. இதெல்லாம் நடக்காமல் இருக்கிறது என்றைக்கு இருக்கும், நல்ல நாளாக இருக்கும் அப்படிங்கிறது இந்த ஹேண்ட்ஸ் ஆஃப் கவர்மெண்ட். அது எந்த கவர்மெண்ட்டாக இருந்தாலும் வந்தவுடனே சொல்லிட்டு செய்கிறது இல்லை. போதையை ஒழிக்கணும், அது கம்ப்ளீட்டாக எராடிகேட் பண்ணணும். அதான் எஜுகேஷனல் இன்ஸ்டிடியூஷன்ஸை தான் அவங்க டார்கெட் பண்ணுறாங்க, பசங்களை தான் டார்கெட் பண்ணுறாங்க. ஏன்னா அவங்களுக்கு ஸ்லேவ்ஸாக கொண்டு வர்றதுக்கு அவங்க கையில் எடுத்துக்கிறதுக்கு பார்க்குறாங்க. ஒரு ஜென்ரேஷனை நெக்ஸ்ட் வர அப்கமிங் ஜென்ரேஷனை அவங்க கண்ட்ரோலுக்கு எடுத்துக்க பார்க்குறாங்க. நிறைய மீடியாஸ்லேயும் அதே தான், அவங்க கையில் எடுத்துக்க பார்க்குறாங்க. அது இல்லாமல் குழந்தைங்க அவேர்னஸோட, முதல்ல விமனே அவேர்னஸோட யார் செய்கிறா, யார் நல்லது செய்கிறா, இதெல்லாம் சொல்லி பார்க்கணும். நலமா அப்படின்னு கேட்ட உடனே நலந்தானா அப்படின்னு கேட்குறாங்க. உடனே நலம் நல்லா இருக்கும், ஆஹா நீங்கள் வந்தவுடனே அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிற மாதிரி தான் இதுவுமே ட்ராமா டெய்லி நடந்துக்கிட்டே இருக்குது. இதுக்கெல்லாம் ஒரு நல்ல சுபம்னு போடுற இது நாள் வரல. ஓகே, திரும்பி இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் என்ன நடக்குதுன்னு பார்த்துட்டே இருக்கலாம். Okay, see you all, bye bye.